என் ஹஸ்பண்ட் பேரு முகிலன் சார். அவனை வந்து தெக்குப்பட்டி கவுன்சிலர் மனோகரன், மணிகண்டன் இவங்கெல்லாம் வந்து வீடு புகுந்து அடிக்கிறாங்க சார். இதை வந்து பறையன்றனால அவங்க வந்து அடிக்கிறாங்களா? கள்ள வீடு அவங்க வந்து பெரிய ஆளுங்கன்றனால இவனை எதுவும் கேட்க முடியாதுன்னு அடிக்கிறாங்களா சார்? எதுக்கு சார் முதல் வீடு புகுந்து அடிக்கிறாங்க? வீடு புகுந்து அடிச்சுட்டு இப்ப என் மாமனார் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. எந்த தப்பு பண்ணாத அவரையே உள்ள வச்சிருக்காங்க. இன்னும் மணிகண்டனையும் மனோகரனையும் ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல? அப்ப அவங்களோட காசை வாங்கிட்டு இது பண்றாங்களா? என்ன சார் நடக்குது வேலூர் காவல் நிலையத்துல? என்ன நடக்குது? எனக்கு நியாயம் கிடைச்சாகணும். என் புருஷன் அங்க பாடுபட்டு கிடக்குறேன், என் மாமனார் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் ஜாலியா திரியிறாங்களா அடிச்சு போட்டுட்டு? ஏன் நம்ம ஆளுகளுக்கு கேட்க மாட்டாங்களா அவங்க? பறையனா கேவலமா? போலீஸ் அந்த காசு வாங்கிட்டு சப்போர்ட் பண்றாங்களா உங்களுக்கு? எனக்கு நியாயம் கிடைக்கணும். இப்ப அவங்க ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். என் புருஷனை எப்படி அடிச்சாங்களோ அதே மாதிரி அவங்களை அடிக்கணும். அது வரைக்கும் நான் விட மாட்டேன்.
ட்ரெஸ் மாத்திக்கிறவங்கள போலீஸ் உள்ள வந்தாங்கல்ல.
போலீஸ் மாமா மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு உள்ள வந்து ஏன் உள்ள நுழையிறாரு போலீஸ்? சேலை கட்டிக்கிட்டு இருக்கிறத வந்து ஏன் உள்ள நுழையிறாரு போலீஸ்? அது சட்டம் இருக்கா உள்ள நுழையலான்னு? ஒரு பொண்ணு சாரி கட்டிக்கிட்டு இருக்கல எதுக்கு உள்ள நுழையிறாரு? தப்புன்னு தெரியாது அந்த போலீஸ்க்கு. எனக்கு நியாயம் கிடைக்கணும். அவர் ஏன் உள்ள நுழைஞ்சாரு? எந்த பெர்மிஷன் இல்லாம ஏன் உள்ள நுழைஞ்சாரு? ஃபர்ஸ்ட் ஏன் என் மாமனாரை கைது பண்ணாங்க? அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏன் விட்டாங்க? மணிகண்டனை கவுன்சிலர் ஏன் விட்டாங்க? அவங்க காசு பணம் நிறைய வச்சிருக்காங்கன்னு விட்டுட்டாங்களா? என்னைக்கு இன்னைக்கே அவங்கள அரெஸ்ட் பண்ணி எனக்கு நியாயம் கிடைச்சாகணும் சார்.
நான் போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
இப்படிதான் இருப்போம்.
திமுக கவுன்சிலர், திமுக கவுன்சிலர், திமுக மனோகரனை, திமுக மனோகரனை, திமுக மணிகண்டனை, திமுக மணிகண்டனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. திமுக என்பதால், திமுக என்பதால் குற்றவாளியை தப்ப விடுவதா? குற்றவாளியை தப்ப விடுவதா? திமுக என்பதால், திமுக என்பதால் குற்றவாளியை தப்ப விடுவதா? வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. மானக்கேடு, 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 மானக்கேடு. தமிழ்நாடு காவல்துறைக்கு மானக்கேடு, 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 மானக்கேடு. ஸ்டாலின் அரசுக்கு, ஸ்டாலின் அரசுக்கு வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. வெட்கமில்லையா, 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 வெட்கமில்லையா? குற்றம் செய்த கவுன்சிலரை, குற்றம் செய்த கவுன்சிலரை கைது செய்ய முடியாமல், கைது செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்ட நபரை, பாதிக்கப்பட்ட நபரை கைது செய்திருப்பது வெட்கமில்லையா? கைது செய்வது வெட்கமில்லையா? மானக்கேடு, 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 மானக்கேடு. திமுக அரசுக்கு, திமுக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும், அவப்பெயர் ஏற்படுத்தும் திமுக கவுன்சிலர், திமுக கவுன்சிலர், திமுக மனோகரன், திமுக மனோகரன், திமுக மணிகண்டன், திமுக மணிகண்டன் இருவரையும் கைது செய்யாமல், இருவரையும் கைது செய்யாமல் பாதிக்கப்பட்ட நபரை, பாதிக்கப்பட்ட நபரை கைது செய்திருப்பது வெட்கக்கேடு, கைது செய்திருப்பது வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு, மானக்கேடு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு,
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
திமுக ஆட்சிக்கு,
திமுக ஆட்சிக்கு
அவ பெயர் ஏற்படுத்தும், திமுக கவுன்சிலர்,
அவ பெயர் ஏற்படுத்தும். திமுக கவுன்சிலர்
உள்ளிட்ட குண்டர்களை, கைது செய், கைது செய்,
உள்ளிட்ட குண்டர்களை கைது செய், கைது செய்.
திமுக ஆட்சிக்கு,
திமுக ஆட்சிக்கு,
திமுக நல்லாட்சிக்கு, ஸ்டாலின் நல்லாட்சிக்கு அவ பெயரை ஏற்படுத்தும், திமுக கவுன்சிலர்,
திமுக நல்லாட்சிக்கு, ஸ்டாலின் நல்லாட்சிக்கு அவ பெயரை ஏற்படுத்தும். திமுக கவுன்சிலர், திமுக மனோகரன், திமுக மணிகண்டன்
திமுக மனோகரன், திமுக மணிகண்டன், இருவருக்கும் துணை போகும், காவல்துறையை கண்டிக்கின்றோம்,
இருவருக்கும் துணை போகும். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
வெக்க கேடு, வெக்க கேடு, கைது செய், கைது செய், காவல்துறையை கைது செய்,
வெக்க கேடு, வெக்க கேடு. கைது செய், கைது செய். காவல்துறையை கைது செய்.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
திமுக கவுன்சிலருக்கு,
திமுக கவுன்சிலருக்கு
மேலூர் D S P,
Melur D S P,
Melur D S P,
Melur D S P
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா,
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா?
திமுக கவுன்சிலருக்கு,
திமுக கவுன்சிலருக்கு
துணை போகும் டிஎஸ்பி,
துணை போகும் டிஎஸ்பி.
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா, வெக்க கேடு, வெக்க கேடு,
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா? வெக்க கேடு, வெக்க கேடு.
ஆஃப்டர் ஆல் கவுன்சிலருக்கு,
ஆஃப்டர் ஆல் கவுன்சிலருக்கு,
ஆஃப்டர் ஆல் கவுன்சிலருக்கு, மானங்கெட்ட கவுன்சிலருக்கு, சாதி வெறி பிடிச்ச கவுன்சிலருக்கு,
ஆஃப்டர் ஆல் கவுன்சிலருக்கு, மானங்கெட்ட கவுன்சிலருக்கு, சாதி வெறி பிடிச்ச கவுன்சிலருக்கு
துணை போகும் காவல்துறையே,
துணை போகும் காவல்துறையே, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், விட மாட்டோம், விட மாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம்.
தலித் மக்களுக்கு பிரச்சனை என்றால்,
தலித் மக்களுக்கு பிரச்சனை என்றால்
விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம், வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா,
விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம். வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா?
திமுக கவுன்சிலரை,
திமுக கவுன்சிலரை
வழக்கு பதிவு செய்தும்,
வழக்கு பதிவு செய்தும்
கைது செய்ய வெக்கம் இல்லையா,
கைது செய்ய வெக்கம் இல்லையா?
துப்பு இல்லையா, துப்பு இல்லையா,
துப்பு இல்லையா, துப்பு இல்லையா?
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
திமுக மனோகரனை,
திமுக மனோகரனை, திமுக மணிகண்டனை
திமுக மணிகண்டனை, கைது செய்ய துப்பு இல்லையா, வெக்க கேடு, வெக்க கேடு,
கைது செய்ய துப்பு இல்லையா? வெக்க கேடு, வெக்க கேடு.
பாதிக்கப்பட்ட நபரை,
பாதிக்கப்பட்ட நபரை,
தலித் குடும்ப தலித் குடும்பத்தை சேர்ந்தவரை,
தலித் குடும்பத்தை சேர்ந்தவரை
கைது செய்திருப்பது வெக்கம் இல்லையா,
கைது செய்வது வெட்கம் இல்லையா?
வெக்க கேடு, வெக்க கேடு,
வெக்க கேடு, வெக்க கேடு.
அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்.
தமிழ்நாடு காவல்துறைக்கு, ஸ்டாலின் நல்லாட்சிக்கு, அவமானம், அவமானம், ஸ்டாலின் நல்லாட்சிக்கு,
தமிழ்நாடு காவல்துறைக்கு, ஸ்டாலின் நல்லாட்சிக்கு அவமானம், அவமானம். ஸ்டாலின் நல்லாட்சிக்கு
அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்.